ஒவ்வொரு நாளும் நான் வேலையை விட்டு வரப்போ எப்போ போய் வீட்டில் தூங்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வருவேன். ஏன்னா அவ்வளோ கை கால்லாம் பயங்கரமாக வலிக்கும். என்னோடய காலில் ரொம்ப பெயின் அதிகமாக தான் இருக்குது. வெயில் காலம் முடிஞ்சாலும் பயங்கரமாக வேர்க்க தாங்க செய்யுது. குளிச்சுட்டு வந்தால் தான் கொஞ்சம் தெம்பு கிடச்ச மாதிரி இருக்குது. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு தெரியலையேன்னு தான் kitchen இல் போய் நிற்பேன். எந்த பிளானுமே இல்லாமல் திடீர்னு ஒன்று தோணும், அதை தாங்க செய்வேன். கோதுமை தோசை ஊற்றுறதுக்கான ஐடியா இல்லை, என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியல. அதனால் கோதுமை ரொட்டி மாதிரி செய்யலாம் அப்படின்ற பிளான் எடுத்துட்டேங்க. கோதுமை ரொட்டி வேறு ஒன்றும் இல்லைங்க, சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அது கொஞ்சம் டைட்டாக பிசைவோம். இது ரொம்பவே லூஸாக பிசைஞ்சு தோசை கல்லில் போட்டு எடுப்போம், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நைட்டு மட்டும் என்னோடய பசங்க ரொம்ப பசியில் இருப்பாங்க. எப்படா அம்மா சமைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. நானும் சீக்கிரமாக வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துடணும், அவங்க பசியை வந்து உடனே போக்கிடணும் அப்படின்றதுக்காக அவசர அவசரமாக ஒரு சமையல் பண்ணி கொடுப்பேங்க. அது இல்லாமல் என்ன வீட்டில் இருக்கோ அதுக்கேற்றாப்புல ஒரு சமையல் இருக்கும். சில நேரம் என்னால் ரொம்ப முடியாமல் கூட இருக்கும், அதுக்கேற்றாப்புல ஒரு சமையல் இருக்கும். இந்த ரொட்டிக்கு தேங்காய் பூவும் அதோட நாட்டு சர்க்கரையும் வச்சு கொடுக்கலான்னு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். தேங்காய் பூ ஓகே, ஆனால் நாட்டு சர்க்கரை இல்லை. அதனால் எமர்ஜென்சியாக அந்த தேங்காவை வச்சு ஒரு சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். நான் சட்னி அரைக்கிறதுக்குள்ளே என்னோடய பையன் வந்து அந்த ரொட்டியில் பாதியை சாப்பிட்டுட்டான். அவசர அவசரமாக அந்த சட்னியும் ரெடி பண்ணி ரெண்டு பசங்களுக்கும் அதை வச்சு கொடுத்தேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சட்னி அப்படின்னு சின்ன பையன் சொன்னான். பசங்க ஆசைப்பட்ட மாதிரி 10 மூவி வந்து பென்ட்ரைவில் ஏற்றி கொடுத்துருக்கேங்க. டெய்லி ஒரு மூவி மட்டும் பார்த்துக்க சொல்லியிருக்கேன். அப்போ தான் அந்த லீவில் ஒவ்வொரு மூவி புதுசாக பார்த்த மாதிரி அவங்களுக்கு ஃபீல் இருக்கும். அதனால தான் இந்த சாப்பாடை பார்த்தா அவங்களுக்கு என்ன தோணுது, இது எப்படி இருக்குமோ, நல்லா இருக்குமோ, இருக்காதோ அந்த மாதிரி தானே நீங்கள் நினப்பீங்க. ஆனால் சின்ன பையன் இந்த இதுக்கு ரொம்ப பில்டப் பண்ணுவாங்க. அப்பா சான்ஸே இல்லை மம்மி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அப்பா அந்த சட்னி ஏ ஒன்றா இருக்குது அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவான். அவன் எவ்வளோ அழகாக சொல்லுவான் தெரியுமா? அதை கேட்குறப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சாப்பிட்டு முடித்த உடனே பாத்திரங்கள் எல்லாம் பெரிய பையன் கழுவிடுவாங்க. அவன் வந்து எடுத்துக்கிட்டான் இந்த பொறுப்பை. நான் வந்து லீவில் நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் கழுவிடுறேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் துணியை போட்டு மொட்டை மாடியில் போய் காய போட்டுடுறோம். அவ்வளோதாங்க. பெரிய பையன் பக்கெட்டை தூக்கிட்டு போயிடுவான், நான் போய் துணியை வந்து காய போட்டுருவேங்க. அப்புறம் பசங்களை படுக்க வச்சுட்டு அவங்கக்கிட்ட இன்றைக்கி நாள் எப்படி போச்சு அப்படின்னு கேட்டேன். அவங்க கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசினாங்க. இந்த பெட்ஷீட்டெல்லாம் அவங்க வந்து போத்திக்கிறதே இல்லை, இப்போ கொஞ்சம் அனலாக தான் இருக்குது, அதனால தான் இன்னும் குளிர்காலம் எடுக்க ஆரம்பிக்கல, அப்போ தான் அவங்க அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே அவங்க அழகாக தூங்கிட்டாங்கங்க. நான் வந்து என்னோடய கணக்கு எழுதுவேன். அதாவது இன்றைக்கி என்ன செலவு பண்ணினேனோ அதை எழுதி வச்சுருவேன்.
இப்போல்லாம் மறதி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம என்ன செலவு பண்ணோன்றது ஞாபகம் இல்லாமல் நாளைக்கு அதை நினச்சி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் எழுதி வச்சுருவேன். இன்றைக்கி மாதுளம்பழம் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன், அதையும் எழுதி வச்சுட்டேன். என்னோடய கால் ரொம்ப வீக்கமும் வலியும் வந்து இருக்குதுங்க. பாருங்கள் எப்படி அமுங்குனா ஒரு குழி வந்து விழுந்து அந்த குழி ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது பாருங்கள். அதனால தான் கொஞ்சம் பெயின் இருக்கிறதுனால என்னோடய பையனோட மருந்தை எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறமா வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் தூங்கணுங்க. ஏதோ வாழ்க்கை போகுதுன்ற விரக்தியோடு ஒவ்வொரு நாளும் எனக்கு போகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.